திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி என்று சிவனடியார்களால் போற்றி வணங்கப்படும் திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டிலிருந்து மகாபலிபுரம் போகிற வழியில் செங்கல்பட்டிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டரும் மகாபலிபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் மலை அடிவாரத்தில் இருக்கிற கோவில் பேர், இறைவன் பெயர் பக்தவத்சலேஸ்வரர் கோவில். அந்த திருக்கோவில் என்ட்ரன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த மலை அடிவாரத்தில் இருக்கும் பக்தவத்சலேஸ்வரர் அம்பாள் பெயர் திரிபுர சுந்தரி. மலையில் இருக்கிற சுவாமி பெயர் வேதகிரீஸ்வரர். இங்கே மலையே வேதமாக வழிபடுகிறோம். நான்கு வேதங்களும் நான்கு பாறைகளாக இருக்கிறது. இப்போது நாம் பார்ப்பது மலை அடிவாரத்தில் இருக்கும் பக்தவத்சலேஸ்வரர் திருக்கோவில். உள்ளே நுழைந்த உடனேயே கண்களுக்கு ரொம்ப விருந்தாக இருந்தது பதினாறு கால் மண்டபம். பதினாறு கால் மண்டபத்தில் இருக்கிற அந்த சிற்பங்களை பார்த்த உடனே ஒரு பிரமிப்பு வந்தது. எத்தனை நூற்றாண்டுகள் முன்னரோ எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இந்த மண்டபம் கட்டினாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கோவிலிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பதிவின் மூலமாக எனது விருப்பத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நமது பள்ளிகளில் கல்லூரிகளில் இந்த வரலாறெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. பாரதி சொல்கிறார், சரித்திர தேர்ச்சி கொள் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த கோயில் யார் கட்டினாங்க, எப்போ கட்டினாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் பள்ளிகளில் கல்லூரிகளில் நமக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை ஏதாவது ஒரு துறை எடுத்து, தமிழக அரசினுடைய துறை எடுத்து, அறம் சார்ந்த துறையோ அல்லது தனியார் நிறுவனங்களோ கம்பெனிஸ் எடுத்து, என்ஜிஓஸ் எடுத்து, இல்லை தனியாக ஆர்வலர்கள் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க எடுத்து இந்த சிலையின் அர்த்தம் என்ன, இந்த சிலையை ஏ சுவாமிக்கு பின்னால் இருக்கும் வரலாறு என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு தகவலாக கொடுத்தாங்க அப்படின்னா கோவிலுக்கு வரும் அடியார்கள், அன்பர்கள் யார் வேணாக இருந்தாலும் அதை பார்த்து புரிந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நமது முன்னோர்களின் கலை நுட்பங்கள், அவங்களுடைய திறமைகள் நாம் வியந்துக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர அதனுடைய வேல்யூஸ் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு புரியாத ஒரு நிலையில் நாம் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செதுக்கி இருக்கிறாங்க கல்லில்.
அதுவே ஒரு பெரிய சாதனை. அந்த வந்து நம்ம இதுவரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது இன்னொரு சாதனை. இருந்தாலும் அதனுடைய அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இந்த கோயில் நால்வரால் பாடல் பெற்ற கோவில். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர் நால்வருமே இத்திருக்கோயில் பாடியிருக்கிறாங்க. தமிழகத்தில் இவங்க பாடின கோயில்களை பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்வது. அதிலும் நால்வருமே ஒரு கோயிலுக்கு சென்று பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு கோயில் அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ளலாம். அவ்வாறு நாற்பத்தி நான்கு திருக்கோயில் உண்டு அப்படின்னு ஒரு இடத்துல படித்தேன். அதாவது நாலு பேருமே போய் பாடின பாடல் பெற்ற கோயில்கள் நாற்பத்தி நாலு. அதில் இத்திருக்கோயிலும் ஒன்று. இத்திருக்கோயில் மாணிக்கவாசகர் ரொம்ப கனெக்டடானது. என்ன விசேஷம் அப்படின்னா, மாணிக்கவாசகர் இத்திருக்கோயிலில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு இருக்குது. மலைக்கு போகிற வழியில் அந்த தனி சன்னதியே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கருவறை, சுவாமியின் கருவறை கஜபிருஷ்டை வடிவிலானது. வண்டுவன விநாயகர், அப்புறம் ஆறுமுக சுவாமி, ஆத்மநாத சுவாமி, ஆத்மநாத சுவாமிக்கு எதிரிலேயே மாணிக்கவாசகர் சன்னதி, ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி, ஜம்புகேஸ்வரர் சன்னதி, அண்ணாமலையார் சன்னதி என்று பல சன்னதிகளுக்கு தனித்தனியாக இங்கே கோவில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கிறது அம்பாள் சன்னதிக்கு எதிரில் இருக்கிற மிக அருமையான கலை சிற்பங்கள் நிறைந்த மண்டபம். திரிபுர சுந்தரி அம்பாள் பேர். தமிழ்நாட்டில் ஏழு கோயில்கள் திரிபுர சுந்தரி பேரில் உண்டு என்றும், அந்த ஏழிலையுமே இந்த கோயில்தான் மிக புராதனமானது, முதன்மையானது அப்படின்ற செய்தியும் படித்தோம். இந்த அம்பாள் செய்வது போகர், பழனி முருகன் சிலை பண்ணின போகர் தான் இந்த அம்பாள் சிலையும் பண்ணியதாகவும், மூலிகைகளை கொண்டு பண்ணியதால் இந்த அம்பாளுக்கு வருடத்தில் மூன்று நாட்கள் தான் அபிஷேகம் என்றும், மற்ற நாட்களில் பாதத்திற்கு மட்டும்தான் அபிஷேகம் என்று அதிலிருந்த இன்ஃபர்மேஷன் இதோ இந்த இன்ஃபர்மேஷனில் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் எல்லா சன்னிதிகளும் கோயில்களில் நிறைய இடத்துல கொடுத்தாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காஞ்சி பெரியவா நான்கு ஸ்ரீ சக்கரங்கள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க என்றும், அந்த கோயில்கள் கர்நாடகாவில் இருக்கும் கொல்லூர் மூகாம்பிகை, காஞ்சிபுரத்தில் காமாட்சி, திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி மற்றும் இத்திருக்கோவில் திரிபுர சுந்தரி, இதெல்லாமே அவர் கர்ண பரம்பரையாக செவிவழி செய்தியாக அந்த இன்ஃபர்மேஷன் போர்ட்லேயே போட்டிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த திருக்கோவில். இக்கோயில் இந்த அம்மன் சன்னதி மதுரை மீனாட்சி எவ்வாறு மதுரையில் ஆட்சி புரிகிறாங்களோ எல்லா இம்பார்ட்டன்ஸும் மீனாட்சிக்கு தான். அந்த மாதிரி இங்கேயும் திரிபுர சுந்தரிக்கு தான் எல்லா இம்பார்ட்டன்ஸ், எல்லா உற்சவங்களும். இந்த கோவிலில் கல்வெட்டுகள் அரசர் காலத்திலிருந்து நிறைய கல்வெட்டுகள் இருப்பதாகவும் அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்றதையும் ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டில் கொடுத்தாங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். இப்போது நாம் பார்ப்பது நடராஜர் சன்னதிக்கு எதிரில் இருக்கும் மிக அழகிய சிற்பங்கள் நிறைந்த தூண்கள். இதெல்லாம் என்ன சொல்லுது இந்த சிற்பங்கள் அப்படின்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. இதையெல்லாம் ஒரு சைடில் ஒரு இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னாடி சொன்னது போல் நமது கல்வி திட்டத்தில் நமது ஆலயங்களை பற்றி நிறைய கற்றுக்க வே கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பெற்றோர், சிவனடியார்கள் எல்லாரும் உதவிட வேண்டும். இன்ஃபர்மேஷன் போர்டு வைத்தாலே போதும், வர்றவங்க அதை படிச்சுட்டு தெரிந்து கொள்வார்கள். அப்படி தான் நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் கட்டின கோவில்கள் எவ்வளவு சிறப்பாக, ஒர்க் is worship அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செய்யும் தொழிலே தெய்வம் என்று அந்த காலத்தில் இதையெல்லாம் ஒரு தனி மனிதனாக யாரும் செய்து விட்டிருக்க முடியாது. பலர் கூடி தேர் இழுத்தது போல் பலர் கூடி ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதை நாம் இன்று பராமரிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு தலைமுறையாக வந்துவிடக்கூடாது. இதை மறுபடியும் நாம் மீட்டெடுத்து இந்த கலைகளை நாம் அடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து செல்வது மட்டும் இல்லாமல் இவ்வாறான கோயில்களை நாம் மறுபடியும் செய்ய வேண்டும். அப்போது தான் நிஜமாவே நாம் ஏதோ கற்றுருக்குறோம், நம்மளுடைய முன்னோர்களிடமிருந்து நாம் ஏதோ கற்றுருக்குறோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உலகத்தில் எந்த ஊர்லேயுமே இல்லாத சிற்பங்கள் எல்லாம் நம் ஊரில் கொட்டி கிடக்கிறது. நாம் இதையெல்லாம் பார்த்து ரசித்து மகிழாமல் ஏதோ ஏதோ ஒரு நாடுகளுக்கெல்லாம் சென்று செல்ஃபி எடுத்த மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் எவ்வளோ பெரிய கோயில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த ஒரு காட்சி. வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களே உள்ளே வந்து பார்க் பண்ணியிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. வானளாவிய கோபுரங்கள் கட்டியிருக்கிறாங்க மன்னர்கள். அதை நாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது இன்னொரு சைடு என்ட்ரன்ஸ்லேருந்து கோபுரம் எவ்வாறு இருக்குது அப்படின்ற ஒரு காட்சி. ஒவ்வொரு இடத்துலையும் நமது சிற்பிகள் அந்த காலத்தில் மிக சிறப்பாக சிற்பங்கள் செய்து நமக்கு பக்தி என்றால் என்ன அப்படின்னு நமக்கு வழி காமிச்சிருக்கிறாங்க. அரசர்கள் அவ்வாறு ஆட்சி புரிந்திருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்க ஆட்சியாளர்கள் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மிக அற்புதமான ஒரு ஆங்கிளில் வேதகிரீஸ்வரர் கோவில், மலையில் இருக்கும் வேதகிரீஸ்வரர் கோயிலையும் அந்த இடத்துல இருந்து பார்க்க முடிந்தது. ரெண்டு கோபுரங்களுக்கு நடுவில்.
பிரகாரத்தில் வரும்போது இந்த மண்டபம் தான் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு தோணுச்சு இந்த கோயிலில். அந்த காலத்தில் எவ்வளவு சிறப்பாக மக்கள் பணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது புரிய ஆரம்பிச்சுது. ஒரு மன அமைதி இருந்தால் தான் இவ்வாறான சிலைகளை கோவில்களில் சிற்பிகள் பண்ண முடியும். இல்லைன்னா இதெல்லாம் ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையை ஆட்சியாளர்கள் அந்த கலைஞர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலெல்லாம் எவ்வாறெல்லாம் உற்சவங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்க நம்மளால் முடியுதில்லை. அதற்கான ஆராய்ச்சிகள் எல்லாம் நாம் செய்து அந்த திருவிழாக்கள், அந்த உற்சவங்களை எல்லாம் நாம் மறுபடியும் மீட்டெடுத்தால் தான் உண்மையிலேயே இந்த கோவிலை கட்டி அரசர்களுக்கும் இதை காப்பாற்றி கொடுத்த நம் முன்னோர்களுக்கும் நாம் செய்யும் ஒரு அரும் பணியாக இருக்க முடியும். அதை நாம் இக்காட்சி மூலமாக இதை பார்க்கும் அடியார்கள் அனைவரும் சிந்தித்து நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிந்தனை பண்ண வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு பதிவு. இந்த மாதிரியான கோவில் மண்டபங்கள் காஞ்சிபுரத்தில் பார்க்க முடியும், பெருமாள் கோயிலில். அதே மாதிரி வரதராஜ பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னொரு கோவில் மனதுக்கு வருவது எது அப்படின்னா வேலூரில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில்லையும் இந்த மாதிரி மண்டபங்கள் அதி அற்புதமாக இருக்கும், அந்த சிலைகள் எல்லாம். ஸோ இந்த மாதிரியான சிலைகள் எல்லாம் அந்த காலத்தில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்ன எல்லாம் இதில் உற்சவம் பண்ணினாங்க, மேபி இப்போ கூட நடக்கிறதா இருக்கலாம், எனக்கு தான் தெரியாது, சென்னையிலேருந்து வந்ததுனால. ஸோ இதை பார்க்கும் திருக்கழுக்குன்ற அடியார்கள் அதை பற்றி கமெண்ட் பண்ணலாம், இந்த மண்டபத்தில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் நான் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணிச்சுது. Otherwise it gets lost in the elements of nature அப்படின்னு தோணிச்சுது. ஸோ அதனால் கண்டிப்பாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். உழவார அன்பர்கள் இத்திருக்கோயிலுக்கு அடிக்கடி சென்று உழவார பணி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையும் இங்கே பதிவிடுகிறேன். திருக்கழுக்குன்றத்திலே இருக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் இதையெல்லாம் தூய்மை பண்ணுவதற்கு சிந்திக்க வேண்டும். ஏன்னா அங்கங்கே நந்தவனமாக இருக்கட்டும், வெளிப்பிரகாரத்தில் இருக்கும் புதர்களையும் நாம் தூய்மை பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை இங்கே பதிவிடுகிறோம். அதி அற்புதமான இந்த மண்டபத்தை பார்க்கும்போது அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லை. அவ்வளோ அதி அற்புதமாக மண்டபங்கள், சிலைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க நம் முன்னோர்கள். நாம் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இதை விட்டுட்டு நம்ம வெளிநாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய அருமை பெருமை தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து சேனல் எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க டிஸ்கவரி சேனலில். நமது ஊடகங்கள் நிறைய பண்ண வேண்டி இருக்குது நமது கோயில்களுக்கு. நம்ம மக்கள் பக்தி நெறியுடன் வளர வேண்டும் அப்படின்றதுக்காக மன்னர்கள் கட்டிய கோவில்கள் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது. மறுபடியும் நாம் மலை கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு. அதனால் மலை கோவில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். பக்கத்தில் பிள்ளையார்.
இப்போது உள்ளே நுழைந்துட்டோம். அங்கே கோரக்கர் சித்தர் அப்படின்ற அவருடைய படம் ஒன்று இருந்தது. அது அவருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியாது. ஆனால் பக்கத்திலேயே இந்த மண்டபத்திலேயே நாம் மாணிக்கவாசகர் தனி ஒரு சன்னதி இருக்குது. அவர் சுமந்த வேதகிரீஸ்வரர் திருப்பாதம் அப்படின்னு சொல்லி அந்த மண்டபத்தில் பார்க்க முடிஞ்சுது. இத்திருக்கோவிலில் தான் மாணிக்கவாசகருக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு செய்தி. ஸோ இப்போ நாம் ஐநூற்றி அறுபத்தைந்து படிகள் கொண்ட மலை ஏறுகிறோம். ஒவ்வொரு மடி ஏறும்போதும் சைட்லேயே யாரெல்லாம் டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அது பார்க்க முடிஞ்சுது. அவர்கள் கொடுத்த உதவி தொகையை வைத்துத்தான் இந்த படிகள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பொறுமையாக மறை மலை ஏறி விடலாம் நாம். இப்போது நாம் மலை உச்சிக்கே வந்துவிட்டோம். ஸோ இத்திருக்கோயில் மலையில் இருப்பவர் சுவாமி பெயர் வேதகிரீஸ்வரர். மலையே வேதமாக நான்கு பாறைகளாக நான்கு வேதங்களும் அதர்வண வேத பாறையில் உச்சியில்தான் சிவன் குடிகொண்டுள்ளார் இத்திருக்கோவிலில். இப்போது இத்திருக்கோவிலின் பெயர் திருக்கழுக்குன்றம் அப்படின்றதுக்கான காரணம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மலையில் மதிய உணவிற்காக கழுகுகள் வந்து உணவு அருந்தும், பிரசாதம் அருந்தும். அது இப்போது இல்லை அப்படின்றாங்க. உண்மையிலேயே ஒரு சாப வி விமோச்சனத்துக்காக அந்த கழுகுகள் வந்ததாகவும் இப்போது கழுகுகளுக்கு முக்தி கிடைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இப்போது பார்க்கும் சன்னதி காசி விஸ்வநாதர் சன்னதி. இது ஞானசம்பந்தர் அருளிய தேவாரம் எந்த ஒரு கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதும், இந்த விஸ்வநாதர் கோயில், இந்த கல்வெட்டுகள், இந்த பகுதியையே சிறப்பாக நாம் கோயில் கட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தோணுது. சிவனடியார்கள் அதற்கு உதவிட வேண்டும். இப்போது நம்ம போகிறது ஒரு சுவாமிகள் முக்தி அடைந்த குகை. அதில் ஒரு போட்டிருந்தாங்க, ஒரு சுவாமி அவர்கள் இந்த குகையில் தான் முக்தி அடைந்தாங்கன்னு. அவங்க அந்த சுவாமியினுடைய சமாதி அடிவாரத்தில் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது குடைவரை கோயில், ஆறாம் நூற்றாண்டில் கட்டினது, மகேந்திர பல்லவன். சங்கு தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இத்திருக்குளத்தில்தான் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது. மார்க்கண்டேயர் இங்கு வந்த பொழுது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாத்திரம் இல்லை என்பதால் வருந்தி இறைவனை கேட்க சங்கு கிடைத்ததாகவும் அதை சங்கு வைத்து அபிஷேகம் பண்ணுகிறாங்க. இத்திருக்கோயிலுக்கு வந்து அனைவரும் அருள் பெறுக.